ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது 0%. எஸ், இந்த இடத்துல வந்து எஸ்ஏல அப்கமிங்கில் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்மளுடைய ரியல் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா மனோஜோட பர்த்டே தான் முன்னாடி வரும். வெற்றி வசந்தோட பர்த்டே வந்து அடுத்து ஸ்ரீதேவா தானே ஃபஸ்ட்டு வரும், ஓகேவா? ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பர்த்டே செலிப்ரேஷனில் பாட்டி இருக்காங்க. பாட்டி வந்து இங்கே ஏதோ ஒரு சமாதானப்படுத்துகிறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் வெற்றி வசந்தோட பர்த்டேயில் ரோஹிணி இருக்காங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, எல்லாமே செஞ்சிட்டாலும் முத்துவும் மீனாவும் எல்லாமே கண்டுபிடிக்கிறாங்க. உண்மையை எல்லாம் இது பண்ணாலும் ரோஹிணிக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறது அந்த வீட்டில் நிச்சயமாக முத்து மீனா தான். உண்மைகள்லாம் தெரிஞ்சு, கிறிஷ் பற்றிலாம் தெரிஞ்சு எல்லாருமே கொந்தளிச்சாலும் அந்த பொண்ணு ஒரு வாழ்க்கை வேணும்னு தானே இவ்வளோ பண்ணியிருக்குங்கிற ஒரு பாயிண்ட்டோ இல்லை அவங்க சேர்த்து வைக்கணும். அவங்களோட இன்டென்ஷன் வந்து இவங்களுடைய தவறுகளை சொல்லி காட்டுறது தான் ஒழிய இன்டென்ஷன் மெயினாக வந்து பிரிஞ்சு வாழணும் அப்படிங்கிறது இல்லை. ஸோ இப்படி ஒரு லைஃப்பில் இப்படிலாம் விஷயங்கள் இருக்கும்போது பாட்டியை கூட்டிகிட்டு வந்து சமாதானப்படுத்துகிற விஷயங்களை நம்ம முத்து மீனாவும் செய்யலாம். ஸோ இதுதான். ஸோ இந்த கதையில் நம்ம என்ன தான் ரோஹிணியை கழுவி கழுவி ஊற்றினாலும், கோவப்பட்டாலும், திட்டுனாலும், எது பண்ணாலும் ரோஹிணி கண்டிப்பாக வந்துட்டு மனோஜ் கூட தான் இந்த சீரியல் எண்டு வரைக்கும் வாழ போகிறாங்க. ஸோ ரோஹிணி மீண்டும் வீட்டுக்கு வருவாங்களான்னா ஆமாம், வந்து தானே ஆகணும். இல்லைன்னா கிறிஷ் அவங்களோட லைஃப்பில் முன்னாடி வந்து எக்கச்சக்கமான பொய்கள் இருக்குது. இந்த பொய்யோட அவங்க எல்லாமே ட்ரூத் ரிவல் டோட்டலாக இல்லை. இப்போ வந்து மலேசியாவில் அப்பா இல்லைங்கிற மாதிரி, அதுவும் அந்த பொண்ணு அக்ரி பண்ணல. மலேசியா அது வசதியான பொண்ணு, இந்த மாதிரி அடுக்கடுக்கான விஷயங்கள் எல்லாமே பொய் அப்படிங்கிறதா. வசதி மட்டும்தான் இந்த இடத்துல ரிவீல் ஆயிருக்கு. அந்த பொண்ணுக்கு முன்னாடியே கல்யாணம் ஆன விஷயங்கள், குழந்தை இருக்கிற விஷயங்கள், அம்மா இவங்க தான், பையன் இவங்க தான், அவங்கள எல்லாத்தையும் மறைச்சி இப்படி ஒரு வாழ்க்கை வேணுங்கிறதுக்காக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற பாயிண்ட்டும் இன்னும் வெளியில் வரல. ஸோ வேணுங்கிறதுக்காக பண்ணியிருக்காங்கிறது தான் கடைசி சீரியலோட கதை. இப்போதைக்கு இதுதான். ஒரு ட்ரூத் ரிவீல் கூட ஆகலைன்னா எப்படி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதை விட ஒரு முக்கியமான விஷயம், முத்துக்கும் மனோஜுக்கும் நடுவில் ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த ட்ரூத் ரிவீலும் ஒரு ஹை வோல்டேஜ் தான். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள். முத்து மீனாவும் எப்படியும் ரோஹிணியை மீண்டும் கொண்டு வந்துருவாங்க, வேறு வழியே இல்லை. நல்லவங்களா சீரியல் அவங்க வாழ்ந்து தான் ஆகணும். உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியம்.